அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, Markaz-us-Salaam Linashril Islam நடத்துகின்ற சிறப்பு மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை இஷா தொழுகைக்கு பிறகு ஒன்பது மணிக்கு மர்கசு சலாமுடைய மஸ்ஜிதிலே இன்ஷா அல்லாஹ் ஈமானை அதிகப்படுத்தும் மறுமை நம்பிக்கை என்ற தலைப்பின் கீழ் மார்க்க சொற்பொழிவு நடக்க இருக்கிறது. உங்கள் சகோதரன் மார்க்க ஊழியன் இன்ஷா அல்லாஹ் கலந்து கொண்டு இந்த உரையை நிகழ்த்த இருக்கின்றேன். மார்க்க நம்பிக்கை நமக்கு அதிகமாக வேண்டும் என்றால், அதாவது அல்லாஹுவின் மீது உண்டான நம்பிக்கை நமக்கு உறுதி பெற வேண்டும் என்றால் அதற்கு மறுமை நம்பிக்கை உடன் சேர வேண்டும். எந்த அளவு மறுமையின் மீது உண்டான நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலே பதிகிறதோ அதை கொண்டுதான் நம்முடைய அமல்கள், நம்முடைய எல்லா இபாதத்துகளும் சீர்பெறும், சிறப்புறும். இன்ஷா அல்லாஹ் இந்த அடிப்படையிலே அமைய இருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். ஆகிரத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகிரத்துடைய நம்பிக்கை ஈமானுக்கு எந்த அளவு அவசியம் என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த உரையிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அனைவரும் குடும்பத்தோடு கலந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் பயன்பெறுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.